பண்ருட்டி அருகே அம்மன் கோவில் திருவிழாவையொட்டி கத்தி போடும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த எல்ஆர் பாளையத்தில் அமைந்துள்ள சௌடேஸ்வரி அம்மன் கோவிலில் திருவிழா நடைபெற்றது. கங்கை, கிருஷ்ணா, கோதாவரி உள்ளிட்ட ஆறுகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் கொண்ட அலங்கரிக்கப்பட்ட பானையை கரகமாக சுமந்து ஊர்வலம் சென்றனர். அப்போது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டா கத்திகளை சுழற்றியபடி தங்களது தோள்பட்டை மற்றும் மார்பு பகுதியில் வெட்டி நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். இதனிடையே அரியலூரில் உள்ள ஒப்பில்லாத அம்மன் கோவிலில் எண்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தேரோட்டம் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளன. புதிதாக தேர் நிறுத்தம் அமைப்பதற்கான பூமி பூசை நிகழ்ச்சியில் அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டார். இதேபோல் அரியலூர் கோதண்ட ராமசாமி கோவிலிலும் தேர் நிறுத்தத்திற்கான பூமி பூசை நடைபெற்றது.